ஹலோ.
என்னம்மா இவ்வளோ லேட்டாச்சு, நீ எங்கேம்மா இருக்க?
அம்மா, இப்போதாம்மா ஒர்க் முடிஞ்சுச்சு. சாரிம்மா, ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
சரிம்மா, கொஞ்சம் பார்த்து வாம்மா.
சரிம்மா, நல்ல ஆப்பிள் அதாம்மா பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். வேற எதுவும் வாங்கவாமா? ஹே ரம்யா, என்னாச்சு? ஏன் இப்படி ஓடிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை, என்னை யாரோ துரத்திட்டு வந்த மாதிரி இருந்துச்சு, அதான்.
ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்தால் இனிமேல் பயப்படாதீங்க. உங்க ஃபோனை மூணு தடவை இப்படி ஷேக் பண்ணா போதும், போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு சிக்னல் போயிடும். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் காவல் உதவி ஆப் கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் நீங்க இதுல எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுல முக்கியமான ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் ஷேக் ட்ரிகர். நீங்க ஒரு சீரியஸான சுச்சுவேஷன்ல உங்க போனை த்ரீ டைம்ஸ் ஷேக் பண்ணா போதும், உங்க கேமரா பிப்டீன் செகண்ட்ஸ் ஆன் ஆயிரும். அதுல உங்க சுச்சுவேஷன் என்னன்னு பார்த்துட்டு போலீஸ் உங்களோட லொகேஷன் வந்துருவாங்க. உங்க டேட்டா ஜிபிஎஸ் ஆன் பண்ணலனா கூட பரவாயில்ல, இந்த எமர்ஜென்சி பட்டன் ஆன் பண்ணுங்க, போலீஸ் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அண்ட் முக்கியமா one one two hundred one zero one இந்த மூணு நம்பருமே இருக்கும், நீங்களுமே அதை கால் பண்ணிக்கலாம். இதுல உமன்ஸ், சின்ன பசங்க, வயசானவங்க இவங்களுக்காகவே மொபைல் கம்ப்ளைண்ட்ஸ் ஆப்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இவ்வளவு யூஸ்ஃபுல்லான காவல் உதவி ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க.